இன்றைய தலைப்புச் செய்திகள். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரை கூற மறுக்கும் மஹிந்த. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் போட்டியிட மாட்டார், தயாஸ்ரீ ஜெயசேகர உறுதி. கருப்பு ஜூலை தினத்தில் யாழில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம். நாட்டில் இருந்து தப்பி சென்ற கோட்டபாய தொடர்பில் வெளியான தகவல். தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர். தான் மனதில் கொண்டுள்ள வேட்பாளர் யார் என்பதை இப்போது கூற முடியாது என முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தனது கட்சியில் இருந்து போட்டியிட பல வேட்பாளர்களின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டதாகவும் ஆனால் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் பொதுஜன பெரமுன கட்சி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் நிலையில் தற்போது இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலை கலவரம் தொடர்பில் நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச மன்னிப்பு கோரியுள்ளார். நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற இனவன்முறைகள் தொடர்பில் அவர் இவ்வாறு மன்னிப்பு கோரியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் ராஜபக்ச இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நாட்டை இருண்ட யுகத்திற்கு இட்டு சென்ற கருப்பு ஜூலை கலவரத்தினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவங்கள் இடம்பெற்ற போது அமைச்சராகவோ அரசியலிலோ இருக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் நாட்டின் பொறுப்பு வாய்ந்த ஓர் பிரஜை என்ற அடிப்படையிலும் அமைச்சர் என்ற ரீதியிலும் தாம் தமிழ் மக்களிடம் இந்த சம்பவங்களுக்காக மன்னிப்பு கோருவதாக விஜயதாச ராஜபக்ச கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இடம்பெற்ற இனக்கலவரத்தினால் நாடு இரண்ட யுகம் நோக்கி நகர்ந்தது என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe போட்டியிட மாட்டார் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். தாம் ரணில் விக்ரமசிங்கவை நன்றாக அறிந்தவர் எனவும் அதனால் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு வீதம் அவர் போட்டியிட மாட்டார் என்பதை உறுதிபட கூறுவதாகவும் கூறியுள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஆதரவு இன்றி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஏற்கனவே ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியில் வேறு ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்கான சாத்தியங்கள் தென்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான வேட்பாளர் ஒருவரை பொதுஜன முன்னணி தேர்தலில் போட்டியிட செய்தால் ரணிலுடன் இருக்கும் நபர்களுக்கு பெரும் சவால்களை எதிர்நோக்க நேரிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலை பதிமூன்றாம் திகதி அன்று நாட்டில் இருந்து மாலைதீவுக்கு தப்பி செல்வதற்கு இலங்கை விமானப்படை நிதியளித்துள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. எனினும் இதுவரை இந்த பயணத்திற்காக மேற்கொள்ளப்பட்ட செலவு குறித்து இலங்கை விமானப்படை இன்னமும் வெளியிடவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் திகதி கொழும்பில் நடைபெற்ற பாரிய மக்கள் போராட்டத்தின் தொடர்ச்சியாக ஜனாதிபதி மாளிகை மற்றும் ஜனாதிபதி செயலகம் இரண்டையும் போராட்டக்காரர்கள் ஆக்கிரமித்தனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலை பதிமூன்றாம் திகதி கோட்டபாய ராஜபக்ச அவரது மனைவி மற்றும் இரண்டு மெய் பாதுகாவலர்களுடன் அதிகாலையில் மாலைதீவுக்கு விமானப்படை விமானத்தில் புறப்பட்டார். அதன்போது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி, நிறைவேற்று அதிகாரம், அரசாங்கத்தின் தலைவர் மற்றும் ஆயுதப்படைகளின் தளபதி என்ற அடிப்படையிலேயே கோட்டபாய ராஜபக்சவுக்கு இந்த விமான வசதிக்கு ஒப்புதல் வழங்கியதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. என்றபோதும் இந்த விமான போக்குவரத்தின் ரகசியத்தன்மை காரணமாக ஒப்புதல் ஆவணத்தின் விவரங்களை வெளியிட முடியாது என்றும் விமானப்படை கூறியுள்ளது. காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் கருப்பு ஜூலை தினத்தினை முன்னிட்டு கவனஈர்ப்பு போராட்டத்தை யாழ்ப்பாணத்தில் முன்னெடுத்துள்ளனர். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் யாழ் மாவட்ட சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் பிரதான வீதியிலுள்ள கலைத்தூது மண்டபத்திற்கு முன்பாக நேற்று மதியம் இந்த போராட்டத்தை நடாத்தியுள்ளனர். காணாமலாக்கப்பட்டோரை மீட்டு தரக்கோரி வடக்கு கிழக்கில் உள்ள ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சுழற்சி முறையில் மேற்படி சங்கத்தினர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதற்கமைய நேற்று யாழ்ப்பாணத்தில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது உறவுகள் எங்கே, நீதி வேண்டும், சர்வதேசமே கண்ணை திறந்து பார், உறவுகள் நீதி கோருகின்ற போது அரசே நிதியை வழங்கி ஏமாற்றாதே, எங்கள் உறவுகளுக்கு பதில் கூறு உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை அவர்கள் தாங்கியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கருப்பு ஜூலை தினமான நேற்று கருப்பு ஜூலை கலவரத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கும் நீதி வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் யாழ் மாவட்ட சங்கத்திற்கான புதிய நிர்வாக தெரிவும் நேற்று நடைபெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் பிரதான வீதியிலுள்ள கலைத்தூது மண்டபத்தில் இடம்பெற்ற நிர்வாக தெரிவில் முன்னர் இருந்த சங்க தலைவி பூங்கோதை தலைமையிலான நிர்வாகமே மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் செயலாளராக நீ மேரி ரஞ்சினியும், தலைவராக சிவபாதம் இளங்கோதையும், உபத்தலைவராக சுகஜேந்திரனும், உப செயலாளராக புஷ்பலதாவும், பொருளாளராக விஜயபாமாவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.